நல்லா இரு சாமி, நீ நல்லா இருக்க வயசா எங்களுக்கெல்லாம் சேவை செய்கிற. எங்கள் மாதிரி இருந்தால் செய்ய முடியுமா? நீ நல்லா இரு சாமி, 100 வருஷம் நல்லா இரு சாமி.
போதுமா, எல்லாம் கொஞ்ச கால வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு போனால்தாம்மா.
ஆ சரி. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் நம்மளுக்கு வந்து ஒரு நிரந்தரமாக வயசு ஒரு நடுத்தர வரலாம். அதுக்கு மேலே வேணால் நம்மளை கால் வச்சு தள்ளி போடுறாங்க. ஏதோ ஓடி ஓடையாற வரலாம் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்,
பக்கன்ட்டா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. பொண்டாட்டி அது பேர் புள்ளியாவது மருமகளாவது யாருமே இப்படி இப்படி தள்ளிட்டு போயின்னே இருப்பாங்க.
கொஞ்ச நேரம் அதான் அவர் சொன்னாரு.
எல்லாம் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
ஆ ஆ
நம்ம இப்போ எனக்கு ஒன்றும் இங்கே கஷ்டப்படணும் அவசியம் இல்லை சாமியா. இப்போ இது வர மத்தியானம் சாப்பாடு வருது, துணி கொடுக்குறேன். துணி நேற்று புதுசாக போட கொண்டாந்து கொடுத்தாங்க. இல்லாத ஒருத்தருக்கு இருந்தா அப்படின்னு குத்துறேன். இந்த நாஷ்டா கூட நான் தோன்றது இல்லை.
ஆ
இல்லாதவங்களுக்கு இதுங்க கீதுங்க பாட்டில் பொறிக்கணும், அதுங்களுக்கு குத்துட்டு அங்கே போய் உக்காந்தா யாராவது பாட்டி பெரியம்மா இருந்தான்னு குத்துட்டு போகிறாங்க.
ஆ
சாப்பிட்றேன் நான். ஏன் போய் சொன்னேன்? எனக்கு என்ன 10 20 கூட கொடுத்துட்டு போகிறாங்க, 100 கொடுக்க. ஒரு நாள் காலையிலே 200 ரூபாய் கொடுத்துட்டு போனால் நல்லா இருக்கும். அந்த மாதிரி எனக்கு ஒன்று.
நல்ல நினையுமா, நல்லது நடக்குமா, நல்ல நினையுமா, வந்தாம்மா.
ஆ.